त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुक्षः सखा त्वमेव, त्वमेव त्वमेव द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. அருட்குருநாதர் நாகநாதர் திருத்தால் போற்றி போற்றி. ஸ்ரீ மகாகாளீஸ்வரி திருக்கோவில் எங்கும் காண கிடைக்காத ஒரு அற்புதமான திருத்தலம். மகா காளேஸ்வரர் ஐம்பத்தி ஒன்பது அடிகால் அடி உயரத்திலேயும், மகா காளீஸ்வரி ஐம்பத்தி நாலு அடி உயரத்திலேயும், அருள்மிகு மகாலிங்க நாகநாத சுவாமி அறுபத்தி ஓரு அடி உயரத்திலேயும் அமைய பெற்ற ஒரு அற்புதமான ஆலயம். இந்த திருக்கோவில் திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் அருகே கூத்தைப்பார் எனும் கிராமத்திலே அமைந்திருக்கின்றது. இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய அருட்குருநாதர் அவர்கள் திரு கதிர்பெரிய சுவாமி சுவாமிகளால் கட்டப்பட்ட ஆலயம். இதே விவசாய பூமியிலே சாதாரண விவசாயியாக இருந்து சிவபெருமானுடைய காட்சியை பெற்று அவர் கொடுத்த ஞானத்தை மிகைப்படுத்தி உருவாக்கி வைத்த ஒரு அற்புதமான ஆலயம். கூத்தைப்பார் என்கின்ற இந்த கிராமம், இந்த ஊர் வந்து ஒரு காலத்தில் கூத்தப்பெருமாநல்லூர் அப்படின்னு நடராஜனுடைய பெயரிலேயே அமைந்த ஊர். கூத்தப்பெருமானா நடராஜர்னு அர்த்தம். நடராஜரனுடைய பெயரிலே அமைந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிவாலயமும் இந்த ஊரினுடைய மத்திய பாகத்தில் அமைந்திருக்கின்றது. மதுரைக்கும் சிதம்பரத்திற்கும் மத்திய பாகத்தில் அமைந்திருக்கிற ஒரு ஊராக இருக்கின்ற காரணம் மத்தியார்ஜுனேஸ்வரர் என்று சுவாமிக்கு திருநாமமும், மருதீஸ்வரர், அதாவது மருத மரக்காடுகள் மிகுதியாக இருந்தாலும் மருதீஸ்வரர் என்று அழைக்கப்பட்ட ஒரு சிவாலயம் இந்த ஊரிலே மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. சிவபெருமான் கிரகபதி என்கின்ற தேவகணத்திற்காக அவருக்கு முக்தி கொடுக்கும் பொருட்டு முக்தி தாண்டவம் ஆடிய கிராமம். அதாவது காசி முக்தி தலம் போல இந்த கிராமத்திற்கு முக்தி சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஊர். இரு பெரிய சிவாலயங்கள் அமைந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர். இந்த நம்முடைய மகா காளீஸ்வரி ஆலயத்திலே சிறப்பு வாய்ந்த தெய்வங்களாக பஞ்சமுக நடராஜர், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் துரோபாவம் அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய படைத்தல் காத்தல் மறைத்தல் அழித்தல் அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான செயல்களையும் செய்யக்கூடிய சதாசிவமூர்த்தியினுடைய ரூபத்திலே ஐந்து முகங்களோடு நடராஜ பெருமான் இந்த ஆலயத்திலே வீற்றிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
திருக்கடவூரிலே சுவாமி வந்து காலனை சம்ஹாரம் பண்றார். அவர் தான் மகா காலர், காலசம்ஹாரமூர்த்தி. திருப்பைஞ்சீலியிலே யமனுக்கு வந்து அனுகிரகம் கொடுத்து அவருக்கு திருப்பி உயிர் கொடுத்து கொண்டு வராங்க. ஆனால் இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, யமனுக்கு அனுகிரகம், முக்தியை அனுகிரகம் பண்ணக்கூடிய தத்துவத்திலே அமைந்த ஆலயம். கால தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு காலத்தினுடைய சுழற்சி முறைகளை மதலில் கொண்டு அந்த தத்துவத்தை உயிரை தத்துவமாக எடுத்து இந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டது. அதனால் இந்த ஆலயத்தில் சதாசிவ ஸ்வரூப நடராஜர் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விசேஷமான நடராஜர் இந்த ஆலயத்தில் இருக்கார். பன்னிரெண்டு பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள் தான் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இங்கே வந்து சொர்ணாகர்ஷண பைரவர், சரவேஸ்வரர், கால பைரவர், பைரவ பைரவியோடு அஷ்ட பைரவரும் சேர்த்து பன்னிரெண்டு பைரவர்கள் ஒரே ஆலயத்திலே அமைந்திருக்கக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கால பைரவரினுடைய ஒரு மிகப்பெரிய சக்திக்கு உட்பட்ட ஆலயம், பைரவனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்திற்கே உண்டான ஒரு தனி சிறப்பு என்பது குஹ்யகாளி அம்பாளினுடைய சன்னதி. குஹ்யகாளி அம்பாள் அப்படின்ற அம்பாள் வந்து ராமபிரானால் மானசீகமாக வழிபாடு செய்யப்பட்ட அம்பாள். ராவண வதத்தின் போது ராமபிரான் குஹ்யகாளி அம்பாளை வழிபாடு செய்து மானசீகமாக வழிபாடு செய்து ராவணனை வதம் செய்ததாக ஐதீகம். அந்த வகையில் இந்த குஹ்யகாளி அம்பாளுடைய சன்னதி மாதத்தினுடைய மூன்றாம் முறை நன்னாளிலே திறக்கப்படும். சந்திர தரிசன நாள்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த சன்னதி திறந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த அம்பாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்து முகம், ஏழு மிருகத்தலை, ஒரு மீன், ஒரு பறவை, அம்பாளினுடைய திருமுகம் நடுநாயகமாக அமையப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான சுரூபம். இந்த அம்பாளினுடைய விவரணைகள் மகாகால சம்ஹிதையிலே மகாகாலர் அம்பாள் மகாகாளிக்கு உபதேசம் பண்றார். குஹ்யகாளியினுடைய ஸ்வரூபம் எப்படி இருக்கும், அம்பாள் வந்து எப்பேற்பட்ட விசேஷமான சக்தி வாய்ந்த அம்பாள் என்று சொல்லியிருக்கின்றார். எட்டு தேவ மயானங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியவள், அதாவது தேவர்களுக்குன்னு ஒரு மயானம் இருக்கும். அந்த எட்டு விதமான தேவ மயானங்களுக்கு நடுவிலே பஞ்ச பிரம்மாக்கள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன், மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பிரம்மாக்களை ஆசனமாக இருத்தி அதன் மேலே பைரவர் விருப்பாக படுத்திருக்க குள்ளநரி அவர் மேலே நின்று அம்பாள் ஒரு காலை மடக்கி ஒரு காலிலே நின்று அருள் அருள் தரக்கூடிய ஒரு அற்புதமான கோலம். மகாகாலர் என்ன சொல்றாருன்னா, அந்த குஹ்யகாளியினுடைய வழிபாடு செய்து தான் உலகத்தில் உள்ள முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் சக்தி பெறுறாங்க அப்படின்னு மகாகாலர் மகாகாளிக்கு சொல்றார். உலகத்தில் உள்ள எல்லா விதமான புருவ பைரத்தில் இருக்கிற அத்தனை முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் குஹ்யகாளி அம்பாளை வழிபாடு செஞ்சு தான் சக்தி பெறதா ஐதீகம். அதாவது இறைவன்கிட்டேருந்து யாருமே எதுவும் பெற முடியாது. பரசிவம் அப்படின்றது பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதா, உருவத்திற்கு அடங்காத ஒரு விஷயம்தான் பரசிவம்னு சொல்லுவாங்க. சிவத்தினுடைய இறுதி நிலையில சிவம் தன்னுடைய உருவபேதத்தையே விட்டுட்டு சிவம் வந்து ஜோதி ஸ்வரூபமாக பரசிவமாக கடைசியிலே அவர் வந்து அமைதியாக சிவமே சிவமே இருக்கிற காலங்களில் சிவம் மட்டும்தான் இருப்பார். அப்போ இங்கே இருக்கிற அம்பாலோ மற்ற முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் திருப்பி படைப்பு தொழிலை தொடங்கும் போது முதல் முதல்ல தன்னுடைய சக்தியை பிரித்து அந்த பராசக்தியினுடைய சொரூபத்தை முதல்ல கொண்டு வரார். அந்த சிவத்துக்கிட்டே இருந்து வந்த முதல் உருவம் நம்ம பார்க்குற முப்பத்தி மூணு கோடி தேவதைகளுக்கும் மூல ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் தான் குக்கியகாளியினுடைய வடிவம். அவர் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம். பைரவருடைய ஆதிக்கம், அம்பாள் காளியினுடைய முழு ஆதிக்கம். அம்பாள் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, ஆதிசக்தின்னு சொல்லக்கூடிய ஐந்து சக்திகளுக்கும் சன்னதிகள் இந்த ஆலயத்தில் உண்டு. இச்சாசக்தி மகாகாளி, கிரியாசக்தி பிரத்யங்கரா தேவி, பராசக்தியினுடைய சுரூபமாக குஹ்யகாளி, ஆதிசக்தியினுடைய வடிவமாக சிவமாயா தேவின்னு எல்லா ஸ்வரூபங்களும், அதாவது சக்தியினுடைய ஐந்து நிலைகளில் இருக்கக்கூடிய ஐந்து சக்திகளும் ஒரே ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. ரொம்ப சிறப்பு. இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமும் மாறும். அதாவது கால தோஷம்னு சொல்லுவோம். நம்ம ஜாதகத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் காலத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். அந்த காலத்துக்கு உட்படுற தோஷத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஆலயத்துக்கு உண்டு. காசிக்கு நிகரான தலம். சிவ சிவ என்றிடத் தீவினை மாலும் சிவ சிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவ சிவ என்ன சிவகதிதானே. அது ஆடி அமாவாசைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஆயிரத்தி எட்டு வகையான மூலிகைகள் நேரடியாக நாங்களே சேகரித்து அந்த மூலிகைகளை வச்சு மகா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவோம். இன்றைக்கி நடந்த ஹோமத்தினுடைய பலன் ஆயுள் பங்கம் இல்லாமல் இருக்கும், நமக்கு ஆரோக்கியமும் ஆயுளையும் விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹோமம். அதாவது ஆயுஷ்ய ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணோம்னா நம்ம அதிகமாக மூலிகை பொருட்களை போட்டு செய்கிறதா ரொம்ப சிறப்பு. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு விஸ்தீரணம் வந்து நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மிளகாயை ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவர் சாப்பிட்டாருன்னா அவருக்கு மட்டும்தான் அதனுடைய காட்டம் தெரியும். இதே ஒரு மிளகாயை ஒரு சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு பேர்த்துக்கு அந்த காரம் தெரியும். அதே ஒரு புகையில போட்டிங்கன்னா அந்த மிளகாயினுடைய காரம் அந்த இடத்துல இருக்கிற ஒரு நூறு பேர்த்துக்கு தெரியும். அப்போது அந்த மிளகாயினுடைய காரத்தினுடைய விஸ்தீரணம் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மிளகாயினுடைய காட்டம் நமக்கு புகையிலே தெரியும். அதுபோல் நம்முடைய பெரியவங்க யாகத்துக்கு இடப்படுற ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு பொருளினுடைய விஸ்தீரணம் எவ்வளோ அளவு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சில மூலிகைகளுடைய விஸ்தீரணம் பார்த்திங்கன்னா ஐநூறு முழ தூரத்துக்கு இருக்கும். எந்த ஹோமம் எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துல இருந்து ஐநூறு முழ தூரத்துக்கு அந்த புகையினுடைய விஸ்தீரணம் இருக்கும். அந்த அளவு தூரத்தில் இருக்கிறவங்க அந்த ஹோமத்தில் கலந்துக்கலனா கூட அந்த புகையினுடைய நன்மை அவங்களால பெற முடியும். குறிப்பிட்ட தூரம் வரைக்குமே அந்த புகை போகும். அதனால தான் ஹோமம் பண்ணுற இடங்கள்ல இருந்து புகை, அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினத்தன்மை இல்லாமல் இருக்கும், மென்மையான புகை. அப்போ எடை குறைவாக இருக்கிற புகைங்கிறதுனால அது உடனே மேகமூட்டங்களில் போய் மேகங்களை மழையாக மாற்றி கொண்டு வரும் அப்படின்றது நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஹோமத்தில் நிறைய மூலிகைகள் போடணுங்கிறது, நம்ம என்னென்ன போடணும் அப்படின்னு தொண்ணூற்றி ஆறு வகையான திரவியங்கள்னு சொல்லி சன்னவதி திரவியங்கள் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம மூலிகைகளில் நம்ம சிவத்துக்கு பிரியமான நிறைய மூலிகைகள், ஒவ்வொரு தேவதைக்கான தனித்தனி மூலிகைகள்னு நிறைய மூலிகைகள் நம்ம சித்தர்கள் வந்து இனங்கண்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி மூலிகைகளில் ஒரு ஆயிரத்தி எட்டு முக்கியமான மூலிகைகளை சேகரித்து அந்த ஹோமத்தை நாம் பண்ணுறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதம் மட்டும் நம்ம பண்ணுறோம். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை அந்த யாகத்தை பார்க்குறவங்க, அந்த யாகத்தில் கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த யாகனுடைய பலன் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.